வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது பருப்பு கடையல் தான். இதற்கு நாம் ஒரு கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் துவரம் பருப்பை எடுத்துள்ளோம். இப்பொழுது நன்றாக இதை கழுவி நாம் இதனுடன் நாம் கழுவி வைத்துள்ள பருப்புடன் 2 தக்காளி பழம், 2 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, பெருங்காயம் 1 ஸ்பூன், 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, 8 சின்ன வெங்காயம், 3 பல் பூண்டு, தேவையான அளவு உப்பு. இப்பொழுது நாம் 1.5 டம்ளர் தண்ணீர் ஊற்றி நாம் குக்கரில் ஒரு சத்தம் ஹையிலும் சிம்மில் ஒரு சத்தம் வைத்து எடுக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு இந்த அளவு நன்றாக வெந்து வந்து விட்டது. இப்பொழுது இதனுடன் நாம் 1 டம்ளர் தண்ணீர் சேர்க்க வேண்டும். இதை நன்றாக கலந்துவிட்டு நாம் உப்பு சரி பார்த்து கொள்ளலாம். பின்பு இதை நாம் தாளித்து கொட்டி விடலாம். நாம் கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட வேண்டும். எண்ணெய் காய்ந்ததும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போட வேண்டும். கடுகு பொரிந்ததும் நாம் காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை போட வேண்டும். இப்பொழுது இதை நாம் பருப்புடன் கலந்து விடலாம். இந்த பருப்பு கடையை நாம் சாதமோ சப்பாத்தியுடன் சாப்பிடும்போது மிக அருமையாக இருக்கும். இட்லிக்குமே இது மிக சுவையாக இருக்கும். இது நாம் ஒரு 10 நிமிடத்திலே செய்து விடலாம். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.